Hi friends, welcome to Top 7 Tamil. நம்ம Top 7 Tamil அகாடமியில் new test batch வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம், fast test batch. So fast test பேட்சில் ஜாயின் பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொடுத்துருந்தோம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்குள்ளே பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நேற்று நிறைய பேர் வந்து கால் பண்ணி அமௌண்ட் வந்து சென்ட் பண்ண முடியலை அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க, ஜாயின் பண்ண முடியலைன்னு. ஸோ அவங்க எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம டெஸ்ட் பேட்ச் பற்றி பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு ஓவராலாக டெஸ்ட் பேட்ச் பற்றி சொல்லிடுறேன். நம்ம டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1க்கு தனியாக ஆரம்பிச்சிருக்கோம், பேப்பர் 2க்கு தனியாக ஆரம்பிச்சிருக்கோம். பேப்பர் 2ல் social major, maths major, so தனித்தனியாக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பேப்பர் 1க்கு எத்தனை டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 20 டெஸ்ட்டு, பேப்பர் 2க்கும் 20 டெஸ்ட்டு தான், ஓகேங்களா? உங்கள் சப்ஜெக்ட் வைஸாக தனித்தனியாக 20 டெஸ்ட்டு வச்சுருவோம். இந்த 20 டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 11 டெஸ்ட் வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸாக டெஸ்ட் இருக்கும். அதாவது போர்ஷன்ஸ் வந்து நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு பிரித்து கொடுத்துருவோம், இந்தந்த போர்ஷன்ஸ் வந்து நீங்கள் படிங்கன்னு. ஸோ அந்த மாதிரி படித்து 11 டெஸ்ட்டு. லாஸ்ட்டில் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து 9 டெஸ்ட்டு வந்து இருக்கும். அந்த 9 டெஸ்ட்டுமே ஃபுல் ரிவிஷன் எல்லாமே வந்து எல்லா டாபிக்ஸுமே வந்து கவர் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ மொத்தம் டோட்டல் கொஷின் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 20 டெஸ்ட்டு வந்துடுது, ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் 150 கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் வந்துடுது. அப்போ இந்த கொஸ்டின்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் 3000 டெஸ்ட்டு கொஸ்டின் வந்து எழுதி பார்த்துட்றீங்க. சப்போஸ் படிக்கவே இல்லை அப்படின்னாலும் டெஸ்ட்டு மட்டும் எழுதுனீங்கனாலும் 3000 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் தரவு பண்ண மாதிரி இருக்கும். இந்த 3000 கொஸ்டின்ஸ் டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ்க்குரிய ஆன்சரும் பார்த்தீங்கன்னா நாங்களே உங்களுக்கு PDF ஃபார்மெட்டாக வந்து சென்ட் பண்ணிடுவோம். கொஸ்டின்ஸ் வந்து தனியாக வந்து சென்ட் பண்ணுவோம், ஆன்சர் வந்து தனியாக சென்ட் பண்ணுவோம். நீங்கள் டெஸ்ட்டு எழுதிட்டு ஆன்சர் ஷீட்டை வச்சு நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்து நிறைய வந்து மிஸ்டேக் வருது அப்படின்னா ஸோ திருப்பி ஒரு தடவை நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஏன்னா டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா PDF format, ஓகேங்களா? ஸோ PDF ஃபார்மேட்டில் டெஸ்ட் இருக்கனால நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி டெஸ்ட் வந்து கண்டிப்பாக OMR ஷீட்டில் தான் எழுதணும். OMR ஷீட்டுக்குரிய PDF வந்து நாங்களே வந்து கொடுத்துருவோம். ஸோ எத்தனை டெஸ்ட்டோ அத்தனை டெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம், ஓகேங்களா? இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா பெய்டு பேட்ச்சு, அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய், ஒன் டைம் பேமெண்ட் தான். ஸோ ஒரே ஒரு தடவை மட்டும் 1000 ரூபாய் கட்டி நீங்கள் பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த TET exam, November TET exam வரையுமே வந்து நீங்கள் நம்ம பேட்ச்சில் வந்து படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம பேட்ச்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கு ஃப்ரீயாக சில PDF வந்து கொடுப்போம். எல்லா சப்ஜெக்ட்லையுமே பாக்ஸ் கட்டிங் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துருவோம், OMR sheet கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ ஃபோன்பே நம்பர், ஜிபே நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நம்பருக்கு வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு நம்பர் இருக்குது, ரெண்டு நம்பருக்கு எந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ இதான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பர்லேருந்து தான் 20 டெஸ்ட்டுக்கான கொஷின்ஸ் ஆன்சர் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இது முக்கியமான நம்பர், ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பிடுங்க. சில பேர் வந்து பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து அனுப்பாமல் இருக்கீங்க. ஸோ அவங்க அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் வந்து இந்த நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ டெஸ்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ பேப்பர் 1க்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் என்னென்ன வந்து படிக்கணும் அப்படின்றத நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் இதை புக்ஸ் வச்சு படித்தாலும் படிச்சுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது PDF வச்சு படித்தாலும் படிச்சுக்கலாம், இல்லை நம்ம சேனலே ஃபாலோ பண்ணி படித்தாலும் படிச்சுக்கலாம். டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீக்லி ட்வைஸ் வந்து டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வீக்லி ட்வைஸ் வந்து டெஸ்ட் இருக்கும். புதன்கிழமை ஒரு டெஸ்ட்டு, ஞாயிற்றுக்கிழமை ஒரு டெஸ்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வர ஞாயிற்றுக்கிழமை வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? புதன்கிழமை இன்றைக்கி தான். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பேட்சில் எல்லா நம்பருமே வந்து கம்யூனிட்டி குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவோம். இந்த டாபிக் என்னென்ன படிக்கணுன்றதை கொடுத்துருவோம். நீங்கள் வீட்டில் புக்கு ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா படிச்சுக்கலாம். டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வர சண்டே வந்து டெஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ சண்டேலேருந்து வீக்லி ட்வைஸ் வந்து டெஸ்ட் இருக்கும். புதன்கிழமை ஒரு டெஸ்ட்டு, ஞாயிற்றுக்கிழமை ஒரு டெஸ்ட்டு, அந்த மாதிரி மொத்தமாக 11 டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீக்லி ட்வைஸு. லாஸ்ட்டில் 9 டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா revision test. So revision test வந்து தொடர்ந்து இருக்கும். நீங்கள் வந்து தொடர்ந்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் படிக்கிறத விட்டுட்டு வெளியேறாத மாதிரி தொடர்ந்து அந்த படிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு இருக்கும். அதனால் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அமௌண்ட் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன், பே பண்ணுற நம்பர் வந்து சொல்லிட்டேன். இன்னும் நம்ம ஸோ 2 நம்பர் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த 2 நம்பருக்கு ஏதாவது நம்பர் வந்து பே பண்ணிட்டு இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அனுப்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 15, பேப்பர் 2 16. ஸோ அதுக்கு முன்னாடி 4 நாளைக்கு முன்னாடியே ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வரையும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ நல்லா ஒர்த்தான பேட்ச்சு, மிஸ் பண்ணிடாதீங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. நேற்று நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ண முடியல அப்படின்றது இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. ஸோ நான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைக்குள்ளே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு அவங்க எல்லாருமே இன்றைக்கி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து பிரச்சனை ஆகுது ஜாயின் பண்ணுறது அப்படின்னா எங்களுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் வந்து பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஏதாவது நம்பர்ஸ் சேஞ்ச் பண்ணுறனாலும் வந்து நான் கொடுப்பேன். ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து ரிப்ளை பண்ணுங்கள். நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. ஸோ கால் பண்ணுறப்ப அட்டன் பண்ண முடியலனாலும் வாய்ஸ் மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் ரிப்ளை பண்ணிடுவோம். ஸோ அதனால் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ பேட்சில் பற்றி நான் சொல்லிட்டேன். டெஸ்ட்டு மட்டும்தான் 20 டெஸ்ட்டு. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க வந்து சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் பேட்ச் வந்து டெட்டுக்கு இல்லை. நிறைய பேர் கேட்டிங்க, அவ்வளோதான். இதுவே வந்து நம்ம டெஸ்ட்டுக்கு மட்டும்தான் அந்த 20 டெஸ்ட்டு கொடுக்குறனால இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் ஸ்டூடெண்ட் சூப்பராக படிச்சுட்டு இருக்காங்க. 4th week வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ டெஸ்ட்டுக்கு நான் மட்டும்னால இப்போ இந்த டயத்தில் 1 மந்த்து 1.5 மாதம் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இனிமேல் டெட்டுக்கு வந்து பேட்ச் இல்லை. அப்படியே பேட்ச் போட்டாலும் படிக்கிறது கஷ்டம். அதனால் படிக்கணும், பாஸ் ஆகணும். டெட்டில் இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக நான் பாஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து பாஸ் ஆயிடுவீங்க. ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டெட் எக்ஸாம் வந்து படிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா இடையில வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ முன்னாடி இருக்க பிடிஎஃப்லாம் மொத்தமாக கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அவங்களே வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க, படிக்கவும் நேரம்லாம் போயிடுது. அதனால் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணட்டும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ஈவினிங்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.